எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து என்னோடய ஈவினிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பையன் வந்து தூங்கிட்டு இருந்தான். நாமளும் வந்து கொஞ்ச நேரம் தூங்குவான்னு சொல்லிட்டு ஒரு 5 மணிக்கு கண்ணை சந்தேன். மறுபடியும் சினுங்குற சவுண்ட் கேட்டதுனால அவனுக்கு வந்து தொட்டில் ஆட்டி விட்டுட்டு இருந்தேன். அப்போவே பார்த்திங்கன்னா தூக்கமெல்லாம் போயிடுச்சு. அதனால் வந்து வீட்டில் இருக்கிற மற்ற ஒர்க்கெல்லாம் பார்க்கலாம் எந்திரிக்கிறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். காலையில் வந்து பாத்திரம் விளக்கி வச்சுருந்தேன். அந்த பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து அதை அதை இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டேன். கிச்சனில் காலையில் எல்லா வேலையுமே முடிச்சிடுவேன். ஈவினிங் வந்து மதியம் சாப்பிட்ட பாத்திரம் மட்டும் சிங்கில் கிடக்கும், அதை வந்து கழுவி வச்சுருவேன். அதனால் எல்லாத்தையுமே எடுத்து வச்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பூரியும் கிழங்கும் பண்ணுவோம் அப்படின்னு தான் பிளான். ஏன்னா வந்து பூரி சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் அதுதான் பண்ணலான்னு பிளான்லேயே வந்து கோதுமை மாவு வந்து எப்பயுமே நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். தூங்குறதுக்கு முன்னாடி வந்து கோதுமை மாவு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து வெளியே எடுத்து வச்சுட்டேன். பால் வந்து காலையில் வாங்கினது காய்ச்சி வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 6 மணிக்கு தான் அடுப்பில் வச்சேன். அப்போவே எனக்கு ஒரு டவுட்டு, அது வந்து கெட்டு போகுமா என்னன்னு சொல்லிட்டு. அதுவே வந்து திரிஞ்சு வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ஹோம்மேட் பன்னீர் எடுக்கலாம். அதுவே வந்து எனக்கு தயிர் மாதிரி இருந்துச்சு, அதில் வந்து பன்னீர் எடுக்க முடியாது, அதனால் கீழே ஊற்றிட்டேன். கரெக்டாக இந்த வேலை முடிஞ்சது, பால்காரங்க வந்துட்டாங்க. பாலும் வாங்கிட்டு வந்து கையோட காய்ச்சி வச்சுட்டேன். இன்னொரு அடுப்பில் வந்து எனக்கு வந்து பிளாக் காஃபி போட்டுக்கிட்டேன். வெளியே வந்து கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால் வந்து வெளியே கொஞ்சம் நேரம் நின்று டீ குடிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படியே பார்த்திங்கன்னா மேகம் எல்லாமே வந்து கருமேகமாக ஆரம்பிச்சிருச்சு. மழையும் வந்து அப்படியே ஒரு 1/2 அன் ஹவர் வந்து பேஞ்சிருக்கும். வெளியே நின்று மழை வர அழகெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பக்கத்து வீட்டுக்காரங்க கூட கொஞ்சம் நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே வந்தேன். ஏன்னா வந்து பையன் தூங்குறானாச்சு, அதனால் வந்து ஜாலியாக வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு வந்தோடனே முதல்ல வந்து கோதுமை மாவு வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே வந்து டேரெக்டாக வந்து நம்ம பிசைஞ்சு வச்சோம் அப்படின்னா இலகிரும். அது வந்து சுடுதண்ணி ஊற்றி பிசைகிறோம், அதனால் வந்து இலகிரும். அதனால் வந்து தூங்குறதுக்கு முன்னாடியே நான் எடுத்து வச்சுட்டேன். அப்பையும் பார்த்திங்கன்னா கூலிங் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. 2 பேர்த்துக்கு அளவான கோதுமை மாவு போட்டு கூடவே வந்து உப்பு சர்க்கரை எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது வந்து நல்லா கெட்டியாக பூரிக்கான பதத்துக்கு தான் வந்து பிசைஞ்சு வச்சுருந்தேன். கடைசியில் வந்து மேலே வந்து எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஈர துணியில் வந்து மூடி வச்சுருங்க. நான் வந்து என் பையன் எந்திரிக்கிறதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு ஒர்க் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கடகடன்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பக்கம் வந்து மாவு பிசைஞ்சு வச்சதும் அடுப்பில் வந்து உருளைக்கிழங்கு போட்டு வைக்கிறேன். பட்டாணி வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தேன், அது ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். அதையும் வந்து குக்கரில் சேர்த்து ஒரு 4 விசில் வந்ததும் நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ப்ரெஷர் அடங்கட்டும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம குருமாக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே அரிஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா வந்து பையன் எந்திரிக்கிறதுக்குள்ளே வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கூடவே வந்து புதினாவும் வந்து ஒரு 2-3 குச்சி வந்து நான் போட்டுக்கிறேன். ஏன்னா வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து கூடவே வந்து கொத்தமல்லியும் வீட்டில் இருந்துச்சு, அதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பையன் பார்த்திங்கன்னா பாதியில் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து தொட்டியில் பால் கொடுத்துருந்தேன். குடிச்சிட்டு கீழே போட்டு கீழே தலை மட்டும் தொங்கிட்டு இருந்துச்சு. நான் வந்து கிச்சனில் இருந்தேன். அவன் சும்மா பேசிக்கிட்டு தான் இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்க்கும்போது தான் தலை வந்து கீழே தொங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பையனை எடுத்துகிட்டு வந்து மூஞ்சியெல்லாம் கழுவி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து கையிலேயே வச்சிட்ருந்தேன். தூங்கி எந்திரிச்சதும் கீழே விட்டா அப்படின்னா அழுவான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கிழங்குக்கு தேவையான பொட்டுக்கடலை வந்து அரைச்சேன். கொஞ்சம் வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொட்டுக்கடலை மாவு வந்து ஒரு தட்டத்தில் போட்டு கொடுத்து அவன் பாட்டுக்கு சமத்தாக சாப்பிட்டு இருந்தான். கிச்சனில் குருமா எல்லாம் வச்சு முடிச்சுட்டேன் ஒரு 7:30 மணிக்கு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து வெளியே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க வந்ததும் அவர் போடட்டும் நான் அழுத்தி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் வருவார் வருவார்னு பார்த்து வரவே இல்லை. அப்புறம் 9 மணிக்கு நானாகவே உருட்டி பூரி போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். ஆஃப் அன் ஹவர்லேயே பூரி எல்லாமே வந்து போட்டு எடுத்துட்டேன். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால பூரி பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து லேசாக இருந்துச்சு. அது மட்டும்தான் ப்ராப்ளம். மற்றபடி பூரியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. குருமா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பயுமே வந்து கிழங்கு, வெங்காயம், தக்காளி வணக்கி உருளைக்கிழங்கு போடுறது அந்த மாதிரி இல்லாமல் இது டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக வந்து பூரி சுட்டு எடுக்கும் போது எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்துட்டாங்க. அவங்களும் வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு 3 பேர் ஒட்டுக்கா உட்காந்து தான் சாப்பிட்டுருந்தோம். பையன் முதல்லயே வந்து பூரி வந்து கொஞ்சம் சாப்பிட்டான். அதனால் வந்து அவனுக்கு வந்து தூங்க போகும்போது வெறும் பால் மட்டும்தான் கொடுத்தேன். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.